ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே டின்னர் வந்துட்டு கன்வீனியன்ஸ் ஸ்டோரில் போய் சாப்பிட்லான்ட்டு ஃபர்ஸ்ட் கிம்பாப் எடுத்திருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு ஸ்வீட்டாக மூச்சி ஆல்ரெடி நான் சாப்பிட்ருக்கேன். மேக்ரோனும் ட்ரை பண்ணிருக்கேன். பட் ஸ்டில் இந்த டைம் சரி வேறு ஃப்ளேவர்லாம் இருந்தது. ஸோ இது ட்ரை பண்ணலான்ட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு ராமியன் ஒன்று எடுத்திருக்கேன். ஸோ இது மூணுமே டோட்டல் கிட்டத்தட்ட 420 ஆயிருந்தது. ஃபர்ஸ்ட் நூடுல்ஸில் சுட தண்ணி ஊற்றி சைடில் வச்சுட்டோம். நெக்ஸ்ட்டு கிம்பாப்பை ஈட் பண்ணிக்கிறோம். ஸோ நானும் என் ஃப்ரெண்டும் போயிருந்தோம். ஸோ கிம்பாப்புங்கிறது வந்துட்டு கிம்ங்கிறது சீவீட், பாப்புங்கிறது வந்துட்டு ரைஸ். ஸோ கொரியா வந்த புதுசில் இதை ட்ரை பண்ணும்போது சுத்தமாக பிடிக்கல. பட் இப்போ வந்துட்டு வந்து ஒரு 6 மந்த்ஸ் மேலே ஆயிடுச்சு. நல்லா ஃப்ளேவர்ஸ்லாம் பழகி போச்சு. ஃபஸ்ட் எனக்கு கிம்ங்கிறது அந்த சீவீடோட டேஸ்ட்டே பிடிக்காது. இப்போலாம் வந்துட்டு நல்லாவே பழகிட்டேன். நெக்ஸ்ட் எப்பயுமே இந்த ராமியன் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் மேக்ரோன். இதில் வந்து 3 ஃப்ளேவர் இருந்தது. சாக்லேட், அப்புறம் ப்ளூபெர்ரி, ஸ்ட்ராபெரி இருந்தது. ஸோ என் ஃப்ரெண்டுக்கு ஒன்று கொடுத்துட்டு நெக்ஸ்ட் இதை ட்ரை பண்ணேன், ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர். இது வந்து நல்லா இருந்தது. பட் ஆனால் எனக்கு மோச்சி தான் ரொம்ப பிடிச்சிருந்தது.